தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் அதாவது எங்க அண்ணன் வந்து அதாவது புலி வேட்டைக்கு போகும்போது கூட கூட அணில் குஞ்சுகள் ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த இதெல்லாம் நம்ம மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த அணில் குஞ்சுகள் வந்து அந்த மாநாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீமானன் ஒழிக, சீமான் ஒழிக, டேய் தற்குறிகளா, தரங்கட்ட தற்குறிகளா, உங்கள் தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியேவும் இயற்கை, காடு, காடு சார்ந்த வளம், ஏன்னா மனுஷனுக்கு என்ன தேவை, மலை, மலையிலேருந்து அருவி, அருவியிலிருந்தாண்ட நீர், நீர்லேருந்து சோறு அப்படின்னு சொல்லி கொடுத்த வளர்த்த எங்க அண்ணன்டா சீமான். உங்க தலைவர் அந்த தவெக தலைவர் என்ன பண்ணாரு, அப்படி என்னத்தை பேசிட்டாருன்னு நீங்க சொல்லி இவ்வளவு குதி குதிக்கிறீங்க? ஆ சொல்லுங்க. ஏதாவது ஒரு இயற்கை சார்ந்து ஒரு ஒரு மணி நேரம் உங்க தலைவர் பேசிட்டாரு அப்படின்னா நாங்க இந்த நாங்க இருக்கிற கட்சியை விட்டு போயிடுறோம். ஏன்னா இயற்கை சார்ந்து ஒரு விஷயம் கூட உங்க தலைவர்னால பேச முடியாது. வெறும் சினிமாவில் நடிச்சிட்டா மட்டும் போதும், நான் அவங்க எல்லாம் ஓட்டு போறேன்னு சொல்லி நீங்க போறீங்க, போங்க. அது உங்களோட தற்குறித்தனம், த உங்க தளபதி அவ்வளவுதான். ஏன்னா தளபதி தளபதின்னு கேட்கும்போது எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு, தளபதி தளபதின்னு தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு. ஏன்னா இயற்கையை பத்தி நேசிக்காத ஒரு தலைவன் எப்படி உங்களுக்கு தலைவன் ஆவியான் சொல்லுங்க? மலையை வெட்டி இவ்வளவு கொள்ளையடிச்சுட்டு போறாங்க, உங்க தலைவர் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரா சொல்லு? ஏன்னா ஒரு சாதி அஜித் அண்ணே வந்து போலீஸ்காரர் அடிச்சு கொண்டாரு, அதுக்கு மட்டும் போய் நிதி வித்தா சரியா போச்சா சொல்லுங்க? இப்ப சுனாமி வருது, அதுக்கு போய் நிதி வித்தா சரியா போச்சா? எதனால சுனாமி வருது சொல்லுங்க? என்ன இயற்கை வந்து அவ்வளவு மோசமாயிருச்சு சரிங்களா? அதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உங்க அண்ணன் போராட்டமோ ஏதாவது ஒண்ணு பண்ணேன்னு சொல்லுங்க. இந்த தேனியில தான், தேனியில லெப்ட் பாண்டின்னு சொல்லி ஒரு அண்ணன் இருக்காப்புல. சரி விடு, உங்களுக்கும் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கும் எவ்வளவு முரண் இருக்கு, அதை நீங்க வச்சுக்கோங்க. உங்க தேனி மாவட்டத்திலேயும் மலையை வெட்டி கொண்டு போறாங்க, ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க? மலையை அள்ளி வெட்டி கொண்டு போறேன், மண்ணள்ளி வித்து திங்கிறானே, அதுக்கு இந்த லெப்ட் பாண்டி அண்ணன் ஏதாவது ஒரு போராட்டம் ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுங்க, உங்க கட்சியை வலுப்படுத்துங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து இந்த எப்ப பாரு சீமான் ஒழிக சீமான் வாழ்க, அது ஏன் அந்த கோஷம் போட்டு தெரியுறீங்கன்னு தான் தெரியல. கருத்தியலா முரண் இருக்கு அப்படின்னா நீங்க கருத்தியலா வாங்க, மோதி பார்த்துக்குவோம், பேசி பார்த்துக்குவோம். ஏன் இப்படி தற்கொலைத்தனமா ஒரு மாநாட்டுக்கு போயிருக்கீங்க? உங்களோட புகழ் பாடுங்க, அதுக்குன்னு ஒரு தலைவரை இழிவுபடுத்தி பேசாதீங்க சரிங்களா? அதை வந்து உங்க தலைவர் விஜய் விரும்ப மாட்டாப்புல, அவர் பேசட்டும், நாங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும்.